வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கையில் தமிழர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர் என ஆஸ்திரேலியாவின் கிரீன் கட்சியின் செனட்டர் டேவிட் சூப்ரிட்ஜ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் இன்று வரை அரசாங்கத்திலும் இராணுவத்திலும் உயர் பதவிகளில் உள்ளனர் என ஆஸ்திரேலியாவின் கிரீன் கட்சியின் செனட்டர் டேவிட் சூப்ரிட்ஜ் தெரிவித்துள்ளார். இன்று வரை தமிழர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர் எனவும் ஒடுக்குமுறையை எதிர்கொள்கின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஈவிரக்கமற்ற முள்ளிவாய்க்கால் படுகொலை இடம்பெற்று 15 வருடங்கள் ஆவதை குறிக்கும் நிகழ்வு சிட்னியில் டவுன் ஹாலில் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் அதில் கலந்து கொள்ள உள்ளனர். இது தமிழ் ஈழத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதித் தருணங்களில் மே 2029 இடம்பெற்றது. சர்வதேச ரீதியில் அறிவிக்கப்பட்ட பாதுகாப்பு வலயம் அல்லது யுத்த சூனிய வலயம் தாக்கப்பட்டதுடன் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் செஞ்சிலுவை சங்கத்தின் பாதுகாப்பின் கீழ் இருந்தவர்கள். பலர் இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். 1,70,000 தமிழர்கள் ஈவிரக்கமற்ற யுத்தத்தின் இறுதி காலங்களில் கொல்லப்பட்டனர். இந்த குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இன்னும் இலங்கை இராணுவத்திலும் அரசாங்கத்திலும் உயர் பதவிகளில் தொடர்ந்தும் நீடிக்கின்றனர். இன்று வரை தமிழர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளனர், ஒடுக்குமுறையை எதிர்கொள்கின்றனர். பலர் ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளனர். எங்கள் தேசம் தனது இதயத்தை அவர்களுக்காக திறக்க வேண்டும், அவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பை வழங்க வேண்டும் என டேவிட் சூப்ரிட்ஜ் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள 8 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. பதுளை, நுவரெலியா, ரத்தினபுரி, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹரந்தகொல்ல, மலிந்தகொல்ல பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக எல்ல வெள்ளவாய வீதி மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வளவகங்கை மற்றும் களுகங்கை ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் குறித்த நீர்த்தேக்கங்களின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் காற்று மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையை சூழ உள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக காற்று மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் சில பகுதிகளில் இன்று நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்திய கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த 14 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த 14 இலங்கை மீனவர்கள் படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாகப்பட்டினம் கோடியக்கரை பகுதியில் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 24ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு 2 நாட்கள் விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 24ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்காக யாழ்ப்பாண நகரில் புதிதாக அமைக்கப்பட்ட 8 மாடிகளை கொண்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதி பிரிவுகளை ஜனாதிபதி திறந்து வைக்க உள்ளார். இந்த கட்டட தொகுதியில் 2 பெரிய அறுவை சிகிச்சை நிலையங்கள், ஒரு சிறிய அறுவை சிகிச்சை நிலையம், எண்டோஸ்கோபி மற்றும் மெமோகிராம், கருவுறுதல் பராமரிப்பு, ஜூரோடைனமிக் சேவைகள், கேட்போர் கூடம், முதுகலை மையம் மற்றும் மருத்துவ பணியாளர் அறை மற்றும் கற்பித்தல் வசதிகள் என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டட தொகுதி 700 மில்லியன் ரூபாய் செலவில் கல்வி அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டுக்கமைய நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பால் செலவு அதிகரித்து கட்டட தொகுதி இன்னும் நிறைவு செய்யப்படாமல் இருப்பதுடன் கட்டடப் பணிகளை முழுமையாக பூர்த்தி செய்ய 130 மில்லியன் ரூபாய் தேவை என மதிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்ய போரில் பங்கேற்றுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் ஆராய விசேட தூதுக்குழு ரஷ்யாவிற்கு அனுப்பப்படும் என வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரில் ரஷ்யா சார்பில் பங்கேற்றிருக்கும் இலங்கையர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட தூதுக்குழுவை ரஷ்யாவிற்கு அனுப்புமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். தற்போது வெளிவிவகார அமைச்சும் பாதுகாப்பு அமைச்சும் இணைந்து ரஷ்ய உக்ரைன் போரில் இணைந்துள்ள இலங்கையர்களின் கணக்கெடுப்பை நடத்தி வருகின்றன. சுற்றுலா விசாவில் இலங்கையர்கள் சிலர் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் முப்படைகளிலிருந்து ஓய்வு பெற்ற வீரர்கள். ரஷ்யாவிற்கு எத்தனை பேர் சென்றிருக்கின்றார்கள் என்ற கேள்விதான் தற்போதைய பிரச்சனையாக உள்ளது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களின்படி ரஷ்யாவில் 600 முதல் 800 வரையிலானவர்கள் அல்லது அதற்கு அதிகமானவர்கள் ரஷ்யாவிற்கு சென்றிருக்கலாம் என கூறப்படுகின்றது. அரசாங்கம் என்ற வகையில் ரஷ்யாவில் இருக்கும் இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவ உறுப்பினர்கள் தொடர்பான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் போரில் பங்கேற்றிருப்பது தொடர்பில் தகவல்களை வெளிப்படுத்திய ஊடகங்களுக்கு நன்றி. ரஷ்யாவில் இவர்கள் தங்கியிருக்கும் பிரதேசம் தொடர்பில் அறிய முடியாமல் இருப்பதே தற்போதைய சிக்கலாகும். ரஷ்ய குடியுரிமை வழங்குவது போன்ற பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ஆட்கடத்தல்காரர்கள் இவர்களை ரஷ்யாவிற்கு அழைத்து சென்றுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இந்த ஆட்கடத்தல் செயற்பாடுகளில் இராணுவ உயர் அதிகாரி ஒருவருக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் ரஷ்யாவிற்கு ஆட்களை அனுப்புவதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை நிலைமையை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். பின்னர் ராஜதந்திர மட்டத்தில் கலந்துரையாடி அங்கு சென்றுள்ளவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியும். அரசாங்கம் அதற்காக முழுமையாக அர்ப்பணிக்கும். வெளிவிவகார அமைச்சர் வெளிநாடு சென்றிருக்கும் நிலையிலும் ரஷ்ய உக்ரைன் போரில் பங்கெடுத்திருக்கும் இலங்கையர்கள் குறித்து ஆராய்வதற்கான விசேட தூதுக்குழுவை ரஷ்யாவிற்கு அனுப்புமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முன்னாள் ரஷ்ய தூதுவர், வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் அடங்கிய குழு ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட உள்ளது. இதுகுறித்து ரஷ்ய தூதரகத்திற்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
And then also the most important thing is to see how we can bring back the people who have already gone to Russia. So that's why we want to go and have a discussion with the Russian authorities to see how they can help us.
Mullivaikkal நினைவை தாங்கிய பாடல் இருவட்டு வெளியீடு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. எருக்கலையின் சுவாசம் என்ற முள்ளிவாய்க்கால் நினைவை தாங்கிய பாடல் இருவட்டு வெளியீடு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சியை சேர்ந்த பாடகர் ஜுவராஜ் இந்த பாடல் இருவட்டை அமைத்துள்ளார். தமிழ் தேசிய கலை இலக்கிய பேரவையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பங்கேற்று இருவட்டை வெளியிட்டு வைத்தார். இந்த நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அரசியல் பிரமுகர்கள், மக்கள் என பலர் பங்கேற்றனர்.
1828ஆம் ஆண்டு திருகோணமலையில் 81% தமிழர்கள் இருந்தார்கள். கடந்த புள்ளி விவரங்களின்படி 28% தமிழர்கள் மாறியிருக்கிறார்கள். அங்கிருந்த 4 பிரதேச செயலாளர்கள் பிரிவு 11 பிரதேச செயலாளர் பிரிவுகளாக மாற்றப்பட்டிருக்கு. திருகோணமலை நகரம், குச்சவெளி, வெருகல் இந்த மூன்றும் தான் தமிழர்களுடைய பிரதேசமாக இருக்கிறது. ஏனைய தமிழருடைய பிரதேசங்கள் அவருடைய கைகளை விட்டு போயிருக்கிறது. அதேபோல் அம்பாறை மாவட்டம் எங்களுடைய கைகளை விட்டு போயிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்தும் ஏதோ ஒரு அழுத்தங்களுக்குள் மறைமுகமாக எங்களுடைய நிலப்பறிப்புகளும் சரி, எங்களுடைய வாழ்க்கை முறைகளும் சரி, எங்களிடமிருந்து மெல்ல மெல்ல பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு முன்னாலே எங்களுடைய இனம் இங்கே வாழுமா, அவர்கள் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா என்ற அந்த பயம் எங்களை தொற்றி கொண்டிருக்கிறது. இதுவரை தமிழர்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கோ அல்லது அவர்கள் மீதான குற்றங்களுக்கோ, போர்க்குற்றங்களுக்கோ, நீதிக்கு புறம்பான குற்றங்களுக்கோ ஒரு சிங்கள தலைவர் கூட உரிமை கோரியதும் இல்லை, மன்னிப்பு கேட்டதும் இல்லை, அதற்காக ஒரு வருத்தம் தெரிவித்தது கூட இல்லை. ஆனால் திரும்பவும் நாங்கள் எங்கே செல்கிறோம் என்றால் அந்த சிங்கள மயப்படுத்தப்பட்ட ஒரு சூழலுக்குள், சமப்படுத்தலுக்குள் தள்ளப்படுகிறோம். இந்த நல்லிணக்கம் என்ற ஒரு போர்வைக்குள் சில தமிழ் மேதாவிகளாக தங்களை காட்டிக் கொள்ளுகின்றவர்கள் இந்த இனத்தை இன்னும் ஒரு இன அழிப்புக்கு அவர்கள் இட்டுச் செல்ல முனைகிறார்கள். எங்களுடைய இனத்துக்கு நடத்த துன்பத்தை நாங்கள் சொல்லுகின்ற சந்தர்ப்பம் இது. ஆனால் இதிலேயே தென்பகுதிக்கும் சேர்ந்துதான் செய்கிறோம் என்றால் நாங்கள் அழிக்கப்படவில்லை என்பது இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு நிரூபணமாகும். அப்படி ஒன்று நடக்கவில்லை. அது ரெண்டு பக்கமும் தான் சமனானது. நீங்கள் அப்படியே கையை கொடுத்து போய்விடுங்கள், அவை நீங்கள் பாதிக்கப்படவில்லை என்பதற்கான ஒரு கட்டியத்தை உருவாக்க குளோபல் தமிழ் ஃபோரம், உலக தமிழர் பேரவை முயற்சிக்கிறது. இது ஒரு மோசமான தமிழர்களுடைய பெயர்களை வைத்துக் கொண்டு உலகத்திலே தமிழர்களை ஏமாற்ற நினைக்கின்ற சக்திகள் முதலிலே மாற வேண்டும். எங்களுடைய பிரச்சனை தொடர்பில் தெளிவான எண்ணங்கள் வேண்டும்.
முள்ளிவாய்க்கால் ஊர்திபவனி நேற்று மாலை வவுனியாவை அடைந்த போது மக்கள் அஞ்சலி செலுத்தினர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெறும் முள்ளிவாய்க்கால் ஊர்திபவனி நேற்று மாலை வவுனியாவை அடைந்த போது மக்கள் திரண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமான ஊர்திபவனி வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணித்து எதிர்வரும் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு இடத்தை சென்றடைய உள்ளது. ஊர்திபவனி நேற்று மாலை வவுனியாவை அடைந்த போது தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தீபமேற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தியதுடன் வீதியால் சென்ற பலரும் அஞ்சலி செலுத்தினர். ஊர்திபவனி பண்டாரவன்னியன் சதுக்கம், பசார் வீதி, குருமன்காடு, தாண்டிக்குளம், தரணிக்குளம், ஈச்சங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் பயணித்தது.
இந்திய மீனவர்கள் மூவர் நேற்று யாழ்ப்பாணம் மாதகல் கடற்கரையில் கரையொதுங்கியுள்ளனர். இந்திய மீனவர்கள் மூவர் யாழ்ப்பாணம் மாதகல் புளியந்தரை கடற்கரையில் படகுடன் கரையொதுங்கியுள்ளனர். படகு இயந்திரம் பழுதடைந்ததா அல்லது வேறு நோக்கத்திற்காக மூவரும் கரையொதுங்கினார்களா என இளவாலை போலீசார் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஏழாலையை சேர்ந்த முதியவர் கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் ஏழுகோவில் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்துள்ளார். 76 வயதான ஐயாத்துரை தியாகராஜா இவ்வாறு உயிரிழந்தார். பிள்ளைகள் அனைவரும் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் முதியவரின் மனைவி உயிரிழந்ததை தொடர்ந்து குறித்த முதியவர் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மன விரக்தியடைந்த முதியவர் வீட்டில் உள்ள கிணற்றில் விழுகின்றமை கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதை தொடர்ந்து உடற்கூற்று பரிசோதனை இடம்பெற்று சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வன்முறை தீவிரவாதத்தை தடுத்தல் தொடர்பில் மட்டக்களப்பு சென்ட் ஜோன்ஸ் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு செயலமர்வு நடத்தப்பட்டுள்ளது. வன்முறை தீவிரவாதத்தை தடுக்க இளைஞர்களின் டிஜிட்டல் கல்வியறிவை மேம்படுத்தல் தொடர்பாக சென்ட் ஜோன்ஸ் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கான 2 நாள் செயலமர்வு மட்டக்களப்பு திருப்பெருந்துறை தொழிற்பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்றது. மாவட்ட செயலகத்துடன் இணைந்து அரசு சார்பற்ற தொண்டு நிறுவனமான லிப்ட் நிறுவனம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுத்து வரும் வன்முறை தீவிரவாதத்தை தடுத்தல் தொடர்பான செயற்திட்டத்தின் கீழ் இச்செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. எல்விடாஸ் நிறுவன நிதி அனுசரணையில் லிப்ட் நிறுவன உத்தியோகத்தர்களின் ஒழுங்கமைப்பில் நிறுவன பணிப்பாளர் ஜானு முரளிதரன் தலைமையில் செயலமர்வு இடம்பெற்றது. சென்ட் ஜோன்ஸ் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்கள் இதில் பங்கேற்றனர்.
லிஃப்ட் நிறுவனத்தினால் வந்து எங்களுக்கு ஒரு கருத்தரங்கு ஒன்று ஏற்பாடு செஞ்சவங்க. அது வந்து வன்முறை தீவிரவாதத்தை தடுக்க இளைஞர்களின் டிஜிட்டல் கல்வியை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் ஒரு செயலமர்வு ஒன்று ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இது வந்து 2 நாள் இங்கே நடந்துச்சு. முதல்ல வந்து கருத்து சுதந்திரம், நம்ம எப்படி கருத்தை வெளிக்கொண்டு வரோம், அந்த கருத்து சுதந்திரம் என்றதையும் அதுக்கு நமக்கான உரிமை முக்கியத்துவம் என்றதையும், ஊடகங்கள், ஊடகத்தின் வகைகள், ஊடகங்களின் முக்கியத்துவம், ஊடக தர்மம் போன்ற விடயங்களை எங்களுக்கு தெளிவாக தெளிவுபடுத்தியிருந்தாங்க.
ஊடக தர்மம் என்றால் என்ன அப்படின்றத விளக்கமாக எங்களுக்கு குழு செயற்பாட்டின் மூலமாகவும் எங்களுக்கு விளக்கமாக சொல்லி தந்திருந்தாங்க. இந்த கருத்தரங்குக்கு பிறகு எங்களுக்கு அது போலி செய்தி என்றால் தெரியும். அதனால் எங்கள் கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு அதை விழிப்புணர்வு படுத்துவேன். இது போலியான செய்தி ஷேர் பண்ணுவேன்னா இதனால் ஏற்படுற தண்டனைகளை பற்றி சொல்லக்கூடியதாக சொல்லி தந்தாங்க. இது எப்படி தண்டனை கிடைக்கும், இதை ஷேர் பண்ணக்கூடாது, போலி செய்தி என்னவென்று சொல்லி தந்திருக்காங்க இந்த கருத்தரங்கு மூலமாக. முன்னுக்கு இது மாதிரி ஒன்றும் ஒரு கருத்தரங்கும் எங்களுக்கு நடக்கலை. இதுதான் எங்களோட முதலாவது கருத்தரங்கு. இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்துச்சு.
துறவி சுவாமி தந்திரதேவாவின் 74வது ஜனன தினம் நேற்று மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த சமயத்திற்கு அரும் பணியாற்றிய அமெரிக்காவை சேர்ந்த துறவி சுவாமி தந்திரதேவாவின் 74வது ஜனன தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் உள்ள சுவாமி தந்திரதேவாவின் திருவுருவச் சிலை அருகே நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவையின் ஏற்பாட்டில் அதன் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி. யோகேஸ்வரன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. அமெரிக்க நாட்டில் கிறிஸ்தவ சமயத்தவராக ஜனனித்து 19வது வயதில் இந்து ஆன்மீகத்திற்கு ஈர்க்கப்பட்டு இந்து சமயத்தின் மேன்மையினை மக்களுக்கு எடுத்தியம்பிய பணிகளை அவர் முன்னெடுத்துள்ளதாக ஆன்மீக சுடர் சுவாமி தந்திரதேவா மகாராஜ் கருதப்படுகின்றார். நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் சிவம் பாக்கியநாதன், சைவ புலவர் திருமதி சிவஞான சோதி ஞான சூரியம் அம்மையார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சுவாமி தந்திரதேவாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு விசேட பூஜைகளும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் நாய்கள் பராமரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை கும்பூர் மூலையில் நாய்கள் பராமரிப்பு நிலையம் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கோரளைப்பற்று பிரதேசத்தில் காணப்படும் கட்டாக்காலி நாய்கள், பொது இடங்களில் காணப்படும் நாய்களை பாதுகாப்பாக பராமரிக்கும் நோக்குடன் நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலும் இவ்வாறான பராமரிப்பு நிலையங்கள் திறந்து வைக்கப்பட உள்ளன. பராமரிப்பு நிலையத்தில் நோயுள்ள நாய்களுக்கு தடுப்பூசிகள் செலுத்துதல், காயங்களுக்கு மருந்து கட்டுதல், கருத்தடை போன்ற சேவைகள் வழங்கப்பட உள்ளன. கோரளைப்பற்று பிரதேச சபை செயலாளர் எஸ். நவநீதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பிரதம அதிதியாகவும், கிழக்கு மாகாண முதலமைச்சரின் செயலாளரும் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளருமான என். மணிவண்ணன் கௌரவ அதிதியாகவும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எஸ். பிரகாஷ் உட்பட வாழைச்சேனை சுகாதார வைத்திய அதிகாரி, கால்நடை வைத்திய அதிகாரி மற்றும் உள்ளூராட்சி திணைக்கள செயலாளர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.